நண்பர்களே, இன்னொரு வீடியோ மூலியமாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றும் நான் உங்களோடு கூட ஒரு வசனத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இன்று இருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, அவர் கிருபை உங்களுக்கு போதும். உங்கள் பலவீனத்திலே அவர் பலன் பூரணமாய் விளங்கும். நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். நீங்கள் ஒருவேளை ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டு சுகவீனமாக இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். இந்த சூழ்நிலையிலும் அவர் கிருபை உங்களுக்கு போதும். உங்கள் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். ஆகையால் நீங்கள் தைரியமாய் உங்கள் மனதை திடப்படுத்திக் கொண்டு முன் செல்லுங்கள். உங்கள் விசுவாசத்தை விட்டுவிடாதிருங்கள். இந்த சூழ்நிலையிலும் நான் இங்கே தவறிவிட்டேனே, இதை என்னால் செய்ய முடியவில்லையே என்று நினைத்து நீங்கள் மனம் வருந்த வேண்டாம். ஒருவேளை நீங்கள் தவறியிருக்கலாம், காரியங்களை ஒழுங்கும் கிரமமாக செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை நினைத்து இப்பொழுது வருந்தி ஒரு பயனும் இல்லை. ஆகையால் அவர் எனக்கு உதவி செய்வார், அவர் கிருபை எனக்கு போதும், என் பலவீனத்திலே அவர் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். உங்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் கிருபை உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்கள் பலவீனத்திலே அவர் பலன் பூரணமாய் விளங்கும். ஆகையால் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் தவறுகளை நினைத்து, நீங்கள் கடந்த நாட்களில் செய்த தவறுகளை நினைத்து வருந்தி வருந்தி உங்களை நீங்களே மனமடிவாக்கிக் கொள்வதனால் ஒரு நன்மையும் இல்லை. கர்த்தருடைய கிருபையை நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் கிருபை உங்களுக்கு போதும். பலவீனத்திலே அவர் பலன் உங்களுக்கு பூரணமாய் விளங்கும். ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமே, ஸ்தோத்திரம். பலவீனத்திலே உமது பலன் பூரணமாய் விளங்குமே, ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி ஆண்டவரே, உம் கிருபை அவளுக்கு போதுமே, நன்றி ஆண்டவரே. பலவீனத்திலே உமது பலன் பூரணமாய் விளங்குமே, ஸ்தோத்திரம்ப்பா. இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த காலை வேளையில ஒவ்வொருத்தரையும் நீ திடப்படுத்தினதுக்காய் நன்றி. தொடர்ந்து ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானதாக இருந்து எங்களை நடத்துமே. நன்றி ஆண்டவரே. எங்கள் பலவீனத்திலே ஆண்டவரே உமது பலன் பூரணமாய் விளங்குமே. நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய கிருபையை பற்றிக் கொள்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானதாக இருப்பதற்காய் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். எங்கள் பலவீனங்களை எல்லாம் நீர் மாற்றுவீரே. எங்கள் பலவீனத்தில் உமது பலன் பூர்ணமாய் விளங்குமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.